CV Raman இயற்பியல் விஞ்ஞானி, திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவர். APJ Abdul Kalam ISRO விஞ்ஞானி, விண்வெளி பொறியியல் நிபுணர். இவர் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர். சிவன் கைலாச வடிவு விண்வெளி பொறியாளர், கன்னியாகுமரியை சேர்ந்தவர். மயில்சாமி அண்ணாதுரை இஸ்ரோ விஞ்ஞானி, கோயம்புத்தூரை சேர்ந்தவர். ஸ்ரீனிவாச ராமனுஜன் கணித மேதை, இவர் ஈரோட்டை சேர்ந்தவர். சி மோகன் அமெரிக்க கணினி விஞ்ஞானி, சென்னையை சேர்ந்தவர். ஏ சிவதான பிள்ளை இஸ்ரோ விஞ்ஞானி, கன்னியாகுமரியை சேர்ந்தவர். ராமசுவாமி வெங்கடசுவாமி பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் விஞ்ஞானி, திருப்பூரை சேர்ந்தவர். PS Veeraraghavan ISRO விஞ்ஞானி, சென்னையை சேர்ந்தவர். KS Krishnan இயற்பியல் விஞ்ஞானி. SR Ranganathan librarian மற்றும் கணித விஞ்ஞானி, சென்னையை சேர்ந்தவர். வில்லியம் செல்வமூர்த்தி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் தலைமை கட்டுப்பாட்டாளர், இவர் விருதுநகரை சேர்ந்தவர். MS Swaminathan வேளாண் விஞ்ஞானி, இவர் தஞ்சாவூரை சேர்ந்தவர். நம்பி நாராயணன் இஸ்ரோ விஞ்ஞானி, இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்.